ரித்தி, மியாமி நகரிலே அந்நிய நாட்டு முதலீட்டாளர்கள் நிறுவனங்களுடைய மாநாடு ஒன்று நடைபெறுகிறது. அந்த மாநாட்டிலே, மியாமி கடற்கரையில் நடைபெற்ற அந்த மாநாட்டிலே அதிபர் ட்ரம்ப் பேசுகிறார். அவருடைய இன்றைய தலைப்பு செய்திக்காக இந்த தலைப்பினை கொடுத்திருக்கிறார். உலகப்போர், மூன்றாம் உலகப்போர் வருவதை யாராலும் தடுக்க முடியாது, வெகு தொலைவில் இல்லை, அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. ஆனால் பைடன் நிர்வாகம் தொடர்ந்து அமெரிக்காவை ஆட்சி செய்திருந்தால் இந்த மூன்றாம் உலகப் போர் வந்திருக்கும். தற்போது நான் வந்துவிட்டேன் ஆட்சிக்கு, எனவே மூன்றாம் உலகப் போரை தடுத்து நிறுத்தி விடுவேன் என்ற வகையிலே கொக்கரிப்பு என்பார்களே, அது போன்ற ஒரு சூளுரை போன்ற ஒரு ஆவேசமாக பேசியிருக்கிறார். பைடன் நிர்வாகம் இருந்தால் மூன்றாம் உலகப் போரை நேரம் வந்திருக்கும், அவர்கள் நிச்சயமாக அந்த மூன்றாம் உலகப் போரை கொண்டு வந்திருப்பார்கள். நான் வந்து விட்டேன், எனவே மூன்றாம் உலகப் போரை தடுத்து விட்டேன் என்ற வகையிலே ஒரு பேச்சினை பேசியிருக்கிறார். பேசியது மட்டுமில்லாமல் எந்த பலனும் இல்லாமல் மூன்றாம் உலகப் போரை நடத்தி என்ன பலன், யாருக்கும் எந்த லாபமும், அதுவும் குறிப்பாக அமெரிக்காவுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாத, எந்த ப்ராஃபிட், எந்த லாபமும் பலனும் இல்லாத போது எதற்காக மூன்றாம் உலகப் போரை நடத்த வேண்டும்? ஆனால் அப்படிப்பட்ட ஒரு உலகப் போரை, மூன்றாம் உலகப் போரை எனக்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் பைடன் நிர்வாகம் நிச்சயமாக கொண்டு வந்திருக்கும். ஆனால் தற்போது அதை தான் தடுத்து நிறுத்திவிட்டதாக பெருமைப்படும் விதத்திலே அவர் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, மற்றொரு விதமாக பேசும் பொழுது இந்த முட்டாள்தனமான, எதற்குமே பலன் கொடுக்காத, முடிவே தெரியாத போர்களை நடத்துவதில் என்ன பலன் இருக்கிறது? ஆனால் இந்த போர்களை நடத்த மாட்டேன் என்று கூறினேனே தவிர, தடுப்பேன் என்று கூறினேனே தவிர, ஆனால் அமெரிக்கா சாதாரணமாக இருந்து விடாது, உலகின் சக்தி வாய்ந்த நாடாக அமெரிக்கா இருக்கும், அதை நான் உறுதி செய்வேன், அந்த வகையில் தான் எங்களுடைய நடவடிக்கை இருக்கும் என்று மறுபுறத்திலே ஒரு ஐயத்தை ஏற்படுத்தும் வகையிலே கூறியிருக்கிறார். ஆனால் அவருடைய இந்த பேச்சுக்கு அமெரிக்காவிலே விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு பக்கத்திலே உக்ரைனுடன் வாரி நிறுத்த வேண்டும், போரை ரஷ்யா நிறுத்த வேண்டும் என ரஷ்யாவுடன் உக்ரைனை கலந்து ஆலோசிக்காமல் ரஷ்யாவுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறார். மறுபுறத்திலே இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்து ஈரானுக்கு எதிராக கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இவருடைய இரட்டை வேடம் தான் போட்டுக் கொண்டிருக்கிறார் ட்ரம்ப் என ஒரு விவாதம் தற்போது அங்கு அமெரிக்காவிலே பெரு பெரிய வாரியாக, அதாவது விழாவாரியாக தற்போது சமூக வலைதளங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் உக்ரைன் அதிபரையும் அவர் மிக தெளிவாக மறைமுகமாக இல்லாமல் நேரடியாகவே சாடியிருக்கிறார். அந்த காமெடியன் அவர் இப்போது உக்ரைன் அதிபராக இருக்கும் ஜெலன்ஸ்கி முன்னால் ஒரு நடிகராக, நகைச்சுவை நடிகராக இருந்தார். எனவே அதை தற்போது குறிப்பிட்டு அதிபர் என்பதை குறிப்பிடாமல் காமெடியன் ஜெலன்ஸ்கி அமெரிக்கா நிறைய செலவு செய்து ஆனால் தற்போது திடீரென பின்வாங்குகிறது என்ற வகையில் கருத்து கூறுகிறதை குறிப்பிட்டு சொல்லி, தான் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் பில்லியன் டாலர், ஒரு ரூபாய் இரு ரூபாய் அல்ல, முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்கள், பல லட்சம் கோடிகளை அமெரிக்கா செலவழித்திருக்கிறது. இதனால் அமெரிக்காவுக்கு என்ன லாபம்? ஒரு ரூபாய் கூட லாபம் கிடையாது எங்களுக்கு. லாபமே தெரியாத உக்ரைன் போருக்காக போருக்காக எதற்காக அமெரிக்கா செலவு செய்ய வேண்டும்? நிச்சயமாக செலவு செய்ய மாட்டேன். அதே போன்று ஐரோப்பிய யூனியன் என்ன செலவு செய்தது? அமெரிக்கா தான் உக்ரைனுக்கு இவ்வளவு முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் பணத்தை கொட்டி இறைத்து அவர்களுக்காக உதவி செய்திருக்கின்ற போருக்காக. ஐரோப்பிய யூனியன் தலைவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த நாடுகள் ஒன்றும் செய்யாமல் அவர்களுக்கு லாபம் கிடைக்கிறது, எங்களுக்கு லாபமே இல்லாமல் எதற்காக நான் போரிட வேண்டும், எதற்காக ரஷ்யா எதிர்த்து நான் போரிட வேண்டும் என்ற வகையில் அவர் கூறிய கருத்துக்கள் தற்போது சர்வதேச அரங்கிலே, குறிப்பாக அமெரிக்காவின் நட்பு நாடுகள் என்று அழைக்கப்படுகின்ற அந்த நேட்டோ நாடுகள் எல்லாம் தற்போது ட்ரம்பின் நிர்வாகம் குறித்து மீண்டும் ஒரு முறை யோசிக்க ஆரம்பித்திருக்கிறது. இவருடைய போக்கு என்னவென்றே புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது என்ற வகையிலே வெளிப்படையான விமர்சனங்கள் வர ஆரம்பித்திருக்கின்றன. விரைவில் பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் தலைமையிலே மீண்டும் ஒரு முறை கூடி இது குறித்து ஒரு அவசர அறிவிப்பை ஒன்றை வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, எலான் மஸ்க் தன்னுடைய ட்விட்டர் தன்னுடைய எக்ஸ் பதிவிலே எலான் மஸ்க் அதிபர் ட்ரம்பை பாராட்டி பேசியிருக்கிறார். உக்ரைனுக்கு எதிராக அவர் எடுத்த நடவடிக்கை சிறப்பாக இருந்தது என்று கூறியிருக்கிறார். அதை மேற்கோள் காட்டி பேசிய ட்ரம்ப், எலான் மஸ்க் சொல்வது உண்மைதான், நான் எடுத்த நடவடிக்கையால் அமெரிக்காவின் மானம் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, அமெரிக்காவுக்கு லாபமே இல்லாத ஒரு போரினை நாங்கள் எதற்காக நடத்த வேண்டும், எனவே நாங்கள் அதை நடத்த மாட்டோம். உலக போர் நாங்கள் இல்லாவிட்டால் உலக போர் மூன்றாம் உலக போரை நிச்சயமாக பிடன் நிர்வாகம் கொண்டு வந்திருக்கும், அதை நான் தற்போது தடுத்து நிறுத்திருக்கிறேன் என்று கொக்கரித்த அவர், ஆனாலும் சக்தி மிகுந்த நாடாக அமெரிக்கா தான் இருக்கும், எங்களிடம் தேவையின்றி பிரச்சனை செய்தால் நிச்சயமாக பதிலடி மரண அடியாக கொடுப்போம் என்ற வகையிலே எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறார். இவை அனைத்துமே வெளிநாட்டு முதலீட்டு முதலீட்டு நிறுவனங்களுடைய உச்சி மாநாட்டிலே பேசியிருக்கிறார். அந்த மாநாட்டில் இது போன்ற ஒரு பேச்சு எந்த வகையில் சரியானது என்ற விமர்சனம் தற்போது எழுந்திருக்கிறது. அதே போன்று மற்றொரு முக்கியமான கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். பிரிக்ஸ் நாடுகள் தங்களுடைய டாலருக்கு டாலரிலே வியாபாரம் செய்யாமல், சர்வதேச வர்த்தகத்தை டாலரிலே செய்யாமல் அவருடைய வேறு கரன்சி என்று உருவாக்கி ஏதேனும் செய்தால் அவர்களுக்கு இருநூற்றி ஐம்பது சதவீத வரி விதிப்பேன். ஒரு ஒரு ரூபாய் பத்து சதவீதம் இருபது சதவீதம் தான் அல்ல, இருநூற்றி ஐம்பது சதவீதம் வரி விதிப்பேன் என மறைமுகமாக இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் அமைப்பில் உள்ள நாடுகள் அனைத்திற்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் ட்ரம்ப் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போதைக்கு மூன்றாம் உலகப் போர் குறித்து அவர் பேசியது அமெரிக்காலே தற்போது புதிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றதான் கூற வேண்டும். ரித்தி.